ஒரு காரசாரமான மட்டன் தொக்கு செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலுக்காக ஒரு சூப்பர் மட்டன் தொக்கு தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான நல்ல ஒரு காரசாரமான மட்டன் தொக்கு தான் நான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரசம், அதுக்கப்புறம் சாம்பார் கூட வந்து வச்சு சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இந்த தொக்கையும் வந்து சேர்த்து நம்ம சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் வந்து அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. ஸோ ஒரு ஒரு முறை நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஸோ சண்டே சண்டே இதே மாதிரி தான் நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்குது. ஸோ மட்டன் தொக்கு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தனியா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மட்டன் தொக்குக்கு வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி செய்கிறப்ப சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ ரஃப்பாக வந்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ மசாலாலாம் சேர்த்து வதக்குறப்பயே நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டு சைஸ் பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததும் இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
தக்காளிலாம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து மசாலா பொருட்களை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ மசாலா வாசனைலாம் போனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா ஐட்டம் வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இப்போ அதே கடாயில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதுகளை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதை வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து வேக வச்சுருக்க மட்டன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு தண்ணி வேணாலும் தண்ணி ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதே கூட நீங்கள் மூடி போட்டு வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து லைட்டாக ஜார் கழுவிட்டு அந்த தண்ணி மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது வந்து குழம்பா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இது மாதிரி தொக்கு மாதிரி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஃபைனலாக நம்ம மட்டன் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கூட உங்களுக்கு நல்லா ட்ரையாக வேணுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்து கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழைகளை வந்து தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மட்டன் தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ மசாலா ஐட்டம்லாம் நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் இந்த மட்டன் தொக்கை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.